கூடிய
செய்யார் தாளாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நேரெடுத்து பொட்டு மிட்டார் நேர் நேர் நேர்.
செய்யார் பாதசரம் தான் அணிந்து பல பேரும் கொண்டாட பண்பு பெறும் குழந்தை தனை பார் பார் பார்.
இரண்டில் கோலமிட்டு ஐந்தாறில் தமிழை கற்று கற்றுணர்ந்து தான் தெரிக்கும் நாள் நாள் நாள்.
செய்யார் பேர் வெறியா வள்ளியர்க்கு வயது 12ஆகி பெண்ணரசு புஷ்பவதி ஆனால்.
குழலால் வள்ளியர்க்கும் தாய் தந்தை மாறுடனே சந்தோஷமாயிருக்கும் நாள் நாள் நாள்.
செய்யார் அட்டிகை காசு மாலை அழகான வயர ஓலை அசல் பவன் சரிகை சேலை அணிந்தாளாம்.
குழலால் வள்ளியரும் தாய் தந்தை மாறுடனே சந்தோஷமாயிருக்கும் நாள் நாள் நாள்.
செய்யார் அட்டிகை காசு மாலை அழகான வைர ஓலை அசல் பவுன் சரிகை சேலை அணிந்தாளாம்.
நானே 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 நன்னா நானே நானே நானா.
காடு வெட்டி சிறையதுக்கி கடலை எல்லாம்.
நன்றி.
மக்களே, நாட்டுல நல்லா மழை பெஞ்சிருக்கு. என்ன வெள்ளாமை பண்ணலாம்?
அப்பா, நவனை விதைக்கலாம்.
வேண்டாம் அப்பா, உரல் விதைக்கலாம்.
இல்ல இல்ல, திணை விதைக்கலாம்.
பசங்களா, நீங்க சொல்ற மூணும் ஒண்ணுதாப்பா. தினையே விதைச்சிருங்க.
எங்களையும் பெற்றெடுத்தது அந்த தாய் அம்மா கேளும் இருள் வனத்தில் திணை விதித்து வீணேயாச்சு. அந்த சண்டையில்லா காடை உறாமையில் எண்ணங்களும் சதிராட கொதிர்கையில் கண்டோம் இப்போ. திங்கவே எண்ணமார்கள் திணை விதித்து தேசம் எங்கும் மானிடர்கள் நகைப்பாரம்மா. அந்த தங்கை எனும் வள்ளியரை நீ தாயே விலை கொடுத்து அந்த காட்டுக்கு அனுப்புவாயே.
10 லெசன் படிச்சேன். 10, 12 லெசன், 15 லெசன் இருக்குது.
ஆந்தையா தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அதத்தினம் அததம் ஆந்தையா பச்சிகளா அம்மா பறவைகளா பறவைகளா பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
தத்தினம் தைதை தாதோம் தைதை. ஆந்தையா இச்சையுள்ள ரெண்டு மணிப்புறவா மணிப்புறவா இன்பமுடன் கதிரை கொய்யுதம்மா.
ரத்தினம் அந்த இச்சையுள்ள அம்மா மணிப்பூரவா மணிப்பூரவா இன்பமுடன் கதிரை
தத்தினம் தைதை தாதோம் தைதை.
ஸ்டெப்ல அவங்க ஆடுறது.
கொய்தம்மா.
ஆந்தையா மாடப்புறா எங்களே மயிலினங்கள் மயிலினங்கள் மகனகவி பாடி மேயுதம்மா.
ரத்தினம் ததம். ஆந்தையார் வெள்ளை வெள்ளை ரெண்டு கொக்குகளா கொக்குகளா மேல் பறக்கு மம்மா சிட்டுகளா.
தத்தினம் தைதை தாதோம் தைதை. ஆந்தையா கொத்தி கொத்தி இங்கே திணையறுக்கும் திணையறுக்கும் கோலவண்ண ரெண்டு பட்சிகளா.
ரத்தினம் ததம். ஆந்தையார் தூரத்திலே நல்ல கூடு கட்டி கூடு கட்டி தூக்கணத்தாரண்டு பச்சிகளா.
தத்தினம் தைதை தாதோம் தைதை. ஆந்தையா கோலப்புறா குயில் மயில்கள் குயில் மயில்கள் கொலவையிட்டு வந்து மேயுதம்மா.
சத்தியம் சொல்லம்மா சொல்லு. ஆந்தையார் காட்டுக்கோழி அம்மா வாத்திகளா வாத்திகளா கணுக்கணுவாய் கதிரை ஒடிக்கிறம்மா.
தத்தினம் தைதை தாதோம் தைதை. ஆந்தையா கைதனிலே அம்மா கவனெடுத்து கவனெடுத்து வானகத்தில் பசிகளை விரட்டுதற்கு.
ரத்தினம் சொல்லம்மா சொல்லு. ஆந்தையார் அன்னம் போல நம்ம வள்ளி தாயை வள்ளி தாயை அனுப்பும் அம்மா வினை காவலுக்கு.
தத்தினம் தைதை தாதோம் தைதை. ஆந்தையா போவதில்லை தாயே தாரும் அம்மா
அங்க பாரு, ஒயிட்ட பாரு எப்படின்னு.
ரத்தினம்
தாரும் அம்மா புதுமையுள்ள திணை காவல் செய்ய.
அதம்.
திரும்பும்போது ஒயிட்.
ஆந்தையார் வேண்டாமலா என் மகனை சொல்லை கேளு கேளு.
தத்தினம் தைதை
வீட்டை விட்டு வள்ளி சென்றாரியா.
மாதம் மூன்றும் மாறி பெய்து மாநிலம் சிறந்ததா, மருவு சென்ற பயிர்களெல்லாம் நேர்த்தியாய் விளைந்ததா.
ரொம்ப அற்புதமா விளைஞ்சிருக்கு தந்தையே.
நன்று.
ஆனா ஒரு பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
காக்கா, குருவி, கிளி, மயில்கள் எல்லாம் கதிர்களை அரிமானம் செய்யுதுங்க அப்பா.
இப்போதைக்கு என்ன பண்ணலாம்?
அப்பா, பரணமைச்சு காவல் செய்யலாம்.
அது சரி, காவல் யாரு காப்பாங்க?
இது என்னங்கப்பா கேள்வி? நம்ம குல வழக்கப்படி குமரி பெண்கள் தானே காவல் செய்யணும்.
குமரி பெண்கள்னா வள்ளி மட்டும்தானே இருக்கா?
ஆமாம் அம்மா, வள்ளியைத்தான் சொல்லுகிறோம்.
சரி, வள்ளியை கூட்டி வாருங்கள்.
அப்பா, கூப்பிட்டீங்களா?
கண்ணே, நம் திணைப்புலத்துல காக்கா, குருவி, கிளிகள் எல்லாம் திணைக்கதிர்களை நாசப்படுத்துது. அதை காவல் செய்ய நீ திணைப்புலம் போக வேண்டும்.
காவல் செய்ய தெரியாதையா தந்தையே, கானகமே சென்றறியேனையா.
மேவிய தோழிமர் கூடவே வள்ளிநாயகமே, மேவிய தோழிமர் கூடவே உனக்கு வேண்டியே வருவார் நாடியே.
நாடியே நான் என்ன செய்குவேன், எனக்கு நன்றாய் உரைத்திடும் என்னிடம்.
காடை கௌதாரிகள் தோன்றுமே வள்ளிநாயகமே, காடை கௌதாரிகள் தோன்றுமே, கையில் கவன் கொண்டெறிந்திடல் வேண்டுமே.
வாழைப்பருவம் தனில் காணதில் தந்தையே, வாழைப்பருவந்தனில் காணதில் வஞ்சியே நான் அஞ்சுவேன் வீணிலே.
ஆலோலம் பாடிய தேருவாய் வள்ளிநாயகமே, ஆலோலம் பாடிய தேருவாய், உன் அண்ணன்மார் வருவார்கள் நாடியே.
அது மட்டும் பத்தாது தந்தையே, எனக்கு சிறப்பான ஒரு பரணும் தங்கத்தால் கவனும் வேண்டும்.
ஆமா, பவுன் 10 ரூபாய்க்கு தானே விக்குது, நீ தங்கத்துல கவன் கேக்குற. சரி, கேட்டுட்ட, வாங்கி தரேன் போ.
ஸ்டூவர்ட்ஸ் உட்காருங்க. எந்த காரணத்தை கொண்டு வீடியோ எடுக்கக்கூடாது. வீடியோ எடுத்தீங்கன்னா வெளியே அனுப்பிச்சிருவோம்.
ஒரு கிளம்பு.
ஸ்டூவர்ட்ஸ் உட்காருங்க, உட்காருங்க. அங்க இருக்கிறதுல அப்படியே உட்காருங்க, உட்காருங்க. யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது, உட்காருங்க. முதல்ல உட்காருங்க பார்க்கலாம்.
உள்ள இருக்கிறவங்க உள்ள இருக்கிற.
உட்காருங்க, வீடியோ எடுக்க கூடாது.